இப்போ ஒரு வண்டி போயிட்டு இருந்து போய் ரெண்டு செகண்ட்ல அந்த பாலம் கவுந்துருச்சு இப்போ கீழே. ஏன்னா அடிக்கு ஒருக்கா நாங்கள் தோட்டத்துக்கு போக வர எங்களுக்கு அதுதான் ரோடு, மெயின் ரோடு அதுதான் எங்களுக்கு. இதெல்லாம் விட்டுட்டு அந்த தெரு விளக்கும் சரியில்லை, எதுவுமே. அந்த மொக்கு மேலே வர்றதுக்கு தெரு கேணி பக்கத்துல இருக்கு, லைட் இல்லை, எதுவும் இல்லை. சொன்னா இந்த எங்களுக்கு வந்து இந்த இது வந்து எங்களுக்கு எதுவுமே சொல்லலாம், இந்த ரோடு மட்டும்தான் எங்களுக்கு சாங்ஷன் ஆயிருக்கு, பாலத்துக்கு எங்களுக்கு வரவே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
நாங்க ரோடு போடும்போது நாங்க பாலத்துக்கு தான் மெயினா சொன்னோம். பாலம் மோசமா இருக்குது, நீங்க ரோடு போட்டு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டோம்.
அது கேட்கல அப்படின்றாங்க.
கேட்டதுக்கு எங்களுக்கு வந்து பா ரோடு தான் மெயினு, பாலம் எங்களுக்கு பேச்சு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுல வந்து மில்லு வண்டியே அஞ்சு வண்டி வருது, அஞ்சு வண்டி மில்லு வண்டி வருது, ஸ்கூல் பஸ்
மெல்லு வண்டி அதிகமா போகுது, ஸ்கூல் பஸ் போகுது. மெயின் குழந்தைகளுக்காக பார்க்கணுங்க இல்லைங்க.
போக்குவரத்து இதுல வந்து.
போக்குவரத்து நிறைய இருக்கு இதுல.
முடியாத சூழ்நிலையில் இருக்குது. இந்த ரோடு ரொம்ப நாளாவே கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாவே இந்த ரோடு ரோட்டு வசதியே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ தான் ரோடு போட்டதுக்கு வரும்போது அந்த பெரிய பெரிய வாகனங்கள்லாம் இது வழியாக போ போகிறதுக்கு ஏற்பாடாயிடுச்சு. அந்த வாகனங்கள்லாம் போகும்போது ரோடு தாங்காமல் உழுந்து போச்சு. காலையில் ஒரு எட்டு மணி சுமாருக்கு விழுந்து போயிடுச்சு. இதில் வந்து தெருவிளக்குகள், குடிநீர் வசதி அவ்வளோ தூரத்துக்கு எங்களுக்கு இல்லை. மோட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சுனாக்கா தண்ணி இந்த ஊருக்கு தண்ணியே வராது. இங்கே உள்ளவங்கெல்லாம் ரொம்ப சொந்தமாக போர் போட்டு வசதியெல்லாம் இங்கே இல்லை. அந்த குழாய் தண்ணி வந்தாத்தான், குழாய் தண்ணி உடஞ்சி போச்சுன்னா சரி, மூணு நாளைக்கு வேலை பார்க்குற வரைக்கும் தண்ணியே வராது. ஆமாம், அது ஒன்று. இது ரொம்ப காலங்காலமாக முப்பது வருஷமாக இந்த ஊரில் இது நடந்துட்டு வர சமாச்சாரம். இந்த பக்கத்தில் இருக்கிற டேங்கை பாருங்க, பால் அடைஞ்சு போய் கிடக்குது. அந்த டேங்கு அது கட்டி கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் இருக்கும். அந்த டேங்கில் தண்ணி அப்போ கட்டினது, அதுக்கு பிற்பாடு தண்ணி ஏற்றவே இல்லை.
ரோடு தான்.